வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பவளைப்பாறை கள்ளி, coral cactus சொல்லுவாங்க. சிலர் இதை வந்து மான்ஸ்டர் cactus அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வடிவம் வந்து பவளப்பாறை மாதிரி வளைஞ்சி வளைஞ்சி இருக்கிறதுக்கு அந்த பேர். பாருங்க, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். அதனால் இதுக்கு அந்த பேரை வச்சுருக்காங்க. ரொம்ப அழகான cactus இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முதல் நிலை. அதாவது முதல் நிலைன்னு சொன்னால் ஒரு செடியிலேருந்து எடுத்த கட்டிங்ஸை இது மாதிரி சின்னதாக ஒரு use and throw glass recycle, அதாவது இதை யூஸ் பண்ணிட்டு கீழே எறிகிறாங்க இல்லையா, அதையும் நான் கலெக்ட் பண்ணி வச்சுக்குவேன். அந்த கிளாஸில் வெறும் மணல் போட்டு வேர் பிடிக்க வச்சு அடுத்த நிலைக்கு கொண்டு வரணும். நம்ம சப்ஸ்கிரைபர் PAMARAN NEWS நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க, இந்த பவளப்பாறை கள்ளி நானும் வளர்க்குறேன் வீட்டில், ஆனால் இது மாதிரி வந்து அகலமாக வந்து இது வரல. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், அது மாதிரி அகலமாக அது இல்லை ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கு பதிலாக நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ கள்ளி வந்து வேர் பிடிக்க வச்சுட்டோம். எது இருந்தாலும் முதல் நிலை நாம் இதுதான் செய்யணும், வேர் பிடிக்க வைக்கணும். இப்போ வேர் பிடிச்சிட்ட பிறகு அடுத்த நிலைக்கு நாம் வேர் பிடிச்சிருச்சு இல்லையா, அந்த வேரோடு நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் அடுத்த நிலையை தொட்டிக்கு சின்னதாக ஒரு தொட்டி, இது பாருங்கள், நான் ஒரு தொட்டிக்கு மாற்றிருக்கேன். இது பாருங்கள் எப்படி அழகாக அடுத்த நிலைக்கு போயிடுச்சு அழகாக. அது பாருங்கள், coral cactusன்றது இதுதான். இப்போ நான் வந்து ஒரு 3 அங்குலமோ அல்லது 4 அங்குலமோ ஒரு தொட்டியில் இது நடவு செய்திருக்கேன். ரீபாட்டிங் மறுநடவு செய்திருக்கேன். ரஃப் சாண்டை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரஃப் சாண்டுன்னு சொல்கிறது பெருமணலும் சிப்ஸும் இயற்கை உரங்கள் ஏதாவது கால்நடை உரங்கள் இருக்கு இல்லையா, அந்த கால்நடை உரங்களை ஏதாவது தொழு உரம் அல்லது ஆட்டினுடைய மக்கிய அந்த சாணம் இப்படி வந்து ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கலாம். அது கிடைக்கலன்னா மண்புழு உரம், அதுவும் கிடைக்கலன்னா இலைத்தழைகள் கொண்ட தழை உரம், இது ஏதாவது ஒரு உரத்தை வந்து 3ல் ஒரு பகுதி பயன்படுத்தி, ஒரு பகுதி வந்து ஆற்று மணலும், இன்னொரு பகுதி வந்து அந்த சிப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சிப்ஸோடு கலந்து நீங்கள் இந்த உரத்தை வச்சிங்கன்னா அது போதும். சின்னதாக ஒரு தொட்டியை வந்து நீங்கள் தேர்வு செய்யுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு வந்து cactusஐ நாம் சின்னதாக வந்து வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அது குயிக்காக வளரும். பெரிய தொட்டியில் வச்சிங்கன்னு வைங்களேன், இந்த மண் நிறைய மண் இருக்கும், மண்ணில் நிறைய ஈரம் இருக்கும், ஈரத்துக்கும் இதுக்கும் ஆகாது, வேர்கள் அழுகிடும், செடியும் அழுகிடும். அதனால் வந்து சின்னதாக காம்பேக்டாக நீங்கள் வச்சுக்கிங்க. அழகாக வந்து இது மறுபடியும் மறுநடவு செய்யும்போது அழகாக வேர் பிடிச்சி நீங்கள் கொடுத்த அந்த உரத்தை சாப்பிட்டு நல்ல கம்பீரமாக வளர்ந்து நல்லா அகலமாக நிற்கும் பாருங்கள். மேக்ஸிமம் இது நல்லா வளர்ந்துருக்கு. இது நல்லா வளர்ந்த பிறகு தான் நான் எடுப்பேன். எப்போ எடுக்கணும்னு சொன்னால் இந்த தொட்டியை வந்து இது நெருக்கும், இனி வளர்கிறதுக்கு வழி இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும், இந்த ரெண்டு பக்கமும் வந்து இடது பக்கமும் வலது பக்கமும் அது நெருக்கி நிறைய அகலமாக படர்ந்து வளரும் போது நாம் பிறகு அடுத்த நிலைக்கு நாம் மாற்றிக்கலாம். இதுதான் அந்த நம்முடைய சப்ஸ்கிரைபருடைய கேள்விக்கு பதில். அகலமாக வளரணும்னா இப்படி தான் வந்து நிறைய அகலமாக வளரும், நிறைய இருக்கட்டும். நீங்கள் பெரிய தொட்டிக்கு எக்காரணம் கொண்டும் நடவு செய்யாதீங்க. நன்றி நண்பர்களே. இறை நாடினா நாம் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இது சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. உங்களுடைய அனுபவங்களை வந்து நீங்கள் பகிர்ந்துக்குங்க. நன்றி.